அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒருவன் ஏன் கோபப்படக்கூடாது, அவ்வாறு கோபப்பட்டால் யாருக்கு நஷ்டம், அந்த கோபத்தை எவ்வாறு நாம் தவிர்க்கலாம் என்பதை பற்றி எடுத்து கூறும் புத்தர் கதை ஒன்றை பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். புத்தர் ஞானமடைந்த பிறகு தனது அரண்மனையை விட்டு வெளியேறி ஒவ்வொரு ஊராக சென்று அங்குள்ள மக்களுக்கு உபதேசங்களையும் அறிவுரைகளையும் வழங்கி வந்தார். புத்தரின் கொள்கையால் ஈர்க்கப்பட்ட சிலர் அவருடைய சீடர்களாக மாறினார்கள். ஒரு சில மக்கள் புத்தரின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் மீது வெறுப்பும் பொறாமையும் கொண்டனர். ஒரு முறை புத்தர் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து தனது சீடர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அப்போது புத்தர் மீது வெறுப்பு கொண்ட ஒருவன் அங்கு வந்தான். வந்தவன் புத்தரிடம் கடுமையான வார்த்தைகளை கொட்டிவிட்டு மிகவும் கோபமாக புத்தரின் முகத்தில் காரி உமிழ்ந்து விட்டான். அதற்கு புத்தர் அதை துடைத்து கொண்டே, சரி, அவ்வளவுதானா? இல்லை இன்னும் ஏதேனும் கூற விரும்புகிறாயா என்று மிகவும் பொறுமையாக கேட்டார். இதை கவனித்து கொண்டிருந்த புத்தரின் சீடன் ஒருவருக்கு மிகுந்த கோபம் வந்துவிட்டது. உடனே அவர், புத்த பெருமானே, நீங்கள் எனக்கு அனுமதி மட்டும் தாருங்கள், நான் அவனை ஒரு கை பார்த்து விடுகிறேன் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு புத்தர், சீடனே, நாம் இன்பம் துன்பம் விருப்பு வெறுப்பு போன்றவற்றை கடந்து வாழும் சந்நியாசிகள் என்பதை மறந்துவிட்டாயா? இதோ இவரை பார், அவரது கை கால்கள் நடுங்குகின்றன, வியர்த்து கொட்டுகிறது. கோபம் எனும் கொடிய நோயினால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிறார். தனது கோபத்தினால் தன் நிலை மறந்து தாம் என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம் என்பது கூட தெரியாமல் சுய நினைவு இல்லாமல் ஒரு பைத்தியம் போல நின்று கொண்டிருக்கிறார். இதைவிட பெரிய கொடிய தண்டனை வேறு யாராலும் அவருக்கு கொடுக்க முடியாது. எனக்கு இப்போது என்ன பெரிதாக நடந்துவிட்டது? அவர் என் முகத்தில் உமிழ்ந்ததை நான் துடைத்துக் கொள்வதில் எனக்கு எந்த சிரமமும் இல்லை. எனவே சீடனே, நீ இதற்காக கோபப்படாதே. இல்லையென்றால் அவருக்கு நேர்ந்த சிரமங்கள், அவர் அனுபவித்த வலிகள் அனைத்தும் உனக்கும் நேரிடும். உனக்கு நீயே ஏன் தண்டனை கொடுத்து கொள்ள வேண்டும்? எனவே இவர் மீது கோபப்படுவதற்கு பதிலாக இரக்கப்படு, அவரின் நிலைமையை நினைத்து கவலைக்கொள் என்றார். பிறகு புத்தர் தன் மீது உமிழ்ந்தவரை பார்த்து, உங்கள் உடலும் மனமும் இப்போது மிகவும் மோசமாக இருக்கிறது.
நீங்கள் மிகவும் களைப்பாக இருக்கிறீர்கள். உங்களை நீங்களே தண்டித்து கொண்டது போதும். நீங்கள் உங்கள் வீட்டிற்கு சென்று ஓய்வெடுப்பது சிறந்தது என்றார். புத்தர் கூறியதையெல்லாம் கேட்ட அவனுக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. தன் நிலைமையை நினைத்து கூனி குறுகினான். பிறகு நடந்த அனைத்திற்கும் புத்தரிடம் மன்னிப்பு கேட்டான். அதற்கு புத்தர், நான் தான் உன் மீது கோபமும் படவில்லை, வருத்தமும் படவில்லையே, எதற்கு நான் உன்னை மன்னிக்க வேண்டும்? இப்போது உன்னை நினைத்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது நீ உனது துன்ப நிலையிலிருந்து விடுபட்டு நிம்மதியுடன் இருக்கிறாய் என்றார் புத்தர். அவனும் புத்தரிடம் விடைபெற்று கொண்டு தன் வீட்டிற்கு சென்றான். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்கிறார் திருவள்ளுவர். ஒருவன் தனக்கு எந்தவிதமான துன்பமும் வராமல் தன்னை பாதுகாத்து கொள்ள விரும்பினால் அதற்கு தனக்கு அவன் கோபம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். கோபத்தை அடக்கி அதை காக்காவிட்டால் அந்த கோபமே அவனை அழித்துவிடும். ஒருவர் மற்றவர் மீது கோபப்படுவதால் ஏதோ தான் தான் அவருக்கு தண்டனை கொடுக்கிறோம் என்று நினைத்து கொள்கிறார். ஆனால் உண்மையிலேயே தண்டனை அவருக்கு அவரேதான் கொடுத்து கொள்கிறார் என்பதை மறந்து விடுகிறார். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.